மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடா மொட்டுகளே, கண்மணியால் தூங்குகிறார் காலையின் மலரங்கள். புனரும்புகள் மலர்கையிலே மெல் மெல்லிய சத்தம் வரும். என் காதலி துயல் கலைந்தால் என் இதயம் தாங்காது.
இல்ல, ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு. போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்காங்க. ஏடா வண்டிய.
நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா.
எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நொங்க தின்னவன் ஓடி போயிட்டான், அதை நோண்டி தின்னவன் மாட்டிக்கிட்டான்னு. அம்மா, நான் நொங்க தின்னவனும் இல்ல, அதை நோண்டி தின்னவனும் இல்ல, சும்மா அந்த பக்கம் போனவன். திருப்பி நோண்டி சொல்றேம்மா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
ஏய் கீர்த்தனா, மொபைல் நம்பர் நான் மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் கொடுத்துட்டு போயேன்.
ஓ, நீ அவ்வளவு உஷாரா? நானே உனக்கு மெசேஜ் பண்றேனே.
இல்ல, என் நம்பர் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், புது நம்பர் அதான்.
ம் என்ன வேணும்?
வா, மாப்பிள்ளைக்கு பவுடர் வேணுமா?
மாப்பிள்ள பவுடர் கூட எடுத்துட்டு வரலையா?
அவன் கொண்டு வந்திருக்கான், ஆனா அது பழைய ப்ளீச்சிங் பவுடர் மாதிரி இருக்குங்க. ஆனா நீங்க போடுற பவுடர் தான் வாசம் ஆள் அங்க இருந்து இழுக்குது.
ம், இங்க பாருங்க, என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். இனிமே அது வேணும் இது வேணும்னு கதவு தட்டினீங்க அப்படிதான். ம், இந்த பின்ன மாற்றி. ஐயோ என்னங்க, அதான் இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
நீங்க கொடுத்ததெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தா நீங்க ரொம்ப தான் கோவப்படுறீங்க. வாங்கம்மா.
ம்,
பொண்ணு ரெடியா?
பொண்ணு ரெடி ஆகி மூணு மாசம் ஆச்சு.
மாப்பிள்ளையும் ரெடியாயி ஆறு மாசம் ஆச்சு. இருமா, இப்ப இந்த டம்முனு மூணு அவ்வளவுதானே, நாங்களே பண்ணிக்குவோம். Thank you.